வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல பல தகவல்கள், பல ப்ராடக்ட் சம்பந்தமான அடிப்படையான விவரங்கள், ஏற்றுமதிக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து எந்த மாதிரி விஷயங்களை நம்ம அனுப்ப முடியும், எந்த நாட்டுக்கு அனுப்ப முடியும், சில அடிப்படையான முக்கியமான தகவல்கள் எல்லாமே எங்களுடைய GALAXY EXPORTS ZONE YouTube சேனல்ல இருக்கு. இது போக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கக்கூடியவர்கள் வந்து எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து ஏற்றுமதிக்காக தேர்ந்தெடுக்கலாம், அதற்கு என்னென்ன செய்யணும், எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்ப முடியும், இந்த மாதிரி விஷயங்களும் எங்களுடைய யூடியூப் சேனல் இருக்கு. ஏற்றுமதிக்கான சில அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் வீடியோஸும் நிறைய எங்களுடைய சேனல்ல இருக்கு. பல பேர் அந்த சேனலை பார்த்துட்டு டைரக்டாவே வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ட்ரைனிங் எடுக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள அத்தனை விஷயங்களும், அவங்க எந்த ப்ராடக்ட் சொல்றாங்களோ அதற்கான ஆலோசனை, அதுக்கு என்னென்ன பண்ணணும், லைசன்ஸ் ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன்ஸ் இருக்கு, தொடர்ந்து வழிகாட்டுதல் நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரியான ஏற்றுமதிக்கு தேவையான, உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு தேவையான ஏற்றுமதிக்கான பயிற்சியோ, லைசன்ஸ் ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன்ஸு, ஆலோசனை, தொடர்ந்து வழிகாட்டுதல் தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான எல்லா விஷயங்களும் நாங்கள் செய்து தருகிறோம். நன்றி. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, இந்தியா விஸ் வியட்நாம், வியட்நாமோட வர்த்தகம் நம்ம எப்படி பண்றது, ஒரு EXPORT IMPORT என்ன பண்றது, வியட்நாமுக்கு நம்ம இங்கிருந்து பொருட்களை எக்ஸ்போர்ட்டும் பண்ணலாம், வியட்நாம்ல இருந்து நாம் பொருளை இம்போர்ட்டும் பண்ணலாம். இரண்டுமே சேர்ந்ததா வர்த்தகம். ஸோ நீங்க எது வேணாலும் நீங்க மேற்கொள்ளலாம். அதை பத்தி தான் ஒரு சில அடிப்படை தகவல்கள் நம்ம இங்க பார்க்க போறோம். இந்தியா விஸ் வியட்நாம். ஸோ இந்தியாவில இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வியட்நாமிற்கு 3900 ப்ராடக்ட்ஸுக்கு மேல நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். மோர் தென் அதாவது 4000 ப்ராடக்ட்ஸுக்கு மேல இங்கிருந்து நம்ம வியட்நாமுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம நாட்டில இருந்து வியட்நாம் வந்து இம்போர்ட் பண்றாங்க. வியட்நாம் வந்து மிக முக்கியமான ஒரு நாடுனே சொல்லலாம். மிக முக்கியமான நாட்டில் அது வராங்க. ஸோ அயாஃப்டான்னு சொல்லக்கூடிய AIFTA Asian ரீஜியன்ல இருக்கிறதுனால, ஆசியன் கண்ட்ரீஸ்ல வர்றதுனால, so AIFTA ASEAN India trade agreements, free trade agreement, ASEAN India free trade agreement AIFTA. இந்த அக்ரிமெண்ட் வந்து வியட்நாமோட நம்ம இந்தியா மேற்கொண்டிருக்கு, போட்டிருக்காங்க. இது போக வந்து இந்தியாவுக்கு வந்து வியட்நாம் வந்து மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் MFN அப்படிங்கிற ஒரு விஷயத்திலேயும் வியட்நாம் வந்து இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து வெளியில நம்ம வியட்நாமுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, முக்கியமா வந்து agriculture products, maize, onion, cashew nuts, jaggery, wheat, rice, அந்த மாதிரி betel leaves, iron and steel products, textiles, fishery products, pharmaceutical மருந்து சார்ந்த பொருட்கள், pharmaceutical items, engineering products, dairy products, groundnuts, இது மாதிரி பல ப்ராடக்ட்ஸ் நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம அங்கே அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து 3900, அதாவது 3900 ப்ராடக்ட்ஸுக்கு மேலே நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து சில முக்கிய ப்ராடக்ட்ஸை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். அது மாதிரி வியட்நாம்ல இருந்து நம்ம எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து இம்போர்ட் பண்றோம் அப்படின்னா, மோர் தென் அதாவது 2300 ப்ராடக்ட்ஸுக்கு மேல நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் வியட்நாம்ல இருந்து. அதனாலதான் அந்த அக்ரிமெண்ட்டே போட்டிருக்கோம். ஐஆஃப்டான்னு சொல்லக்கூடிய அந்த அக்ரிமெண்ட் வந்து அதனாலதான் போட்டிருக்கோம். இவ்வளோ வர்த்தகம் வந்து நம்ம ரெண்டு நாட்டுக்கும் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அதிக தேவைகள் நம்ம இங்கே அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இந்த பயலட்ரல் அக்ரிமெண்ட்ஸ் ஐஆஃப்டான்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் வந்து இரண்டு தரப்புக்குமே, வியட்நாமிற்கும் இந்தியாவிற்குமே அந்த EXPORT IMPORT பண்றவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சலுகைகள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். டியூட்டி ஃப்ரீ கிடைக்கும், அல்லது இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்களை ஒரு ஊக்கத்தொகை சலுகைகள் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால இரு தரப்பிற்குமே வந்து ஒரு வர்த்தக ஒப்பந்தம், வர்த்தகம் வந்து மேற்கொள்வதற்கு நமக்கு சாதகமாக இருக்கு. ஸோ வியட்நாம்ல நீங்க எக்ஸ்போர்ட்டோ இம்போர்ட்டோ பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தெரிந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ப்ராஃபிட்டை தாண்டி உங்களுக்கு லாபம், உங்க ப்ராடக்ட்டுக்கான லாபத்தை தாண்டி இந்த அக்ரிமெண்ட்ஸ்லேயே உங்களுக்கான ப்ராஃபிட்டை எடுக்க முடியும். அதை தெரிந்து செய்யலாம். ஸோ என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து வியட்நாம்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்றோம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து electronics goods, mobile phones, mobile phone accessories, components, அதோட ஸ்பேர் பார்ட்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸோட spare parts, iron and steel products, machinery items, copper and copper products, plastics, rubber products, honey, fruits, vegetables, rice, paddy, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். வியட்நாமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளமிக்க ஒரு நாடாவே சொல்லலாம். ரைஸ் இதெல்லாம் நிறைய ஒரு அக்ரிகல்ச்சர் விளையக்கூடிய அதிக அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் நிறைய EXPORT பண்ணக்கூடிய ஒரு நாடு வந்து வியட்நாம்னு சொல்லலாம். அதனால அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே நம்ம அங்கிருந்து நம்ம இம்போர்ட் பண்ண முடியும். வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், ஃபுட் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், பேக்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், ரப்பர், பிளாஸ்டிக்ஸ், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம இம்போர்ட்டும் பண்றதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொள்ள முடியும். கேஷ்யூ நட்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வியட்நாம்லேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ். நீங்க எது உங்களுக்கு விருப்பமா இருக்கு, நீங்க EXPORT பண்றதாக இருந்தால் அதுல கவனம் செலுத்தலாம், இல்ல இம்போர்ட் பண்றதாக இருந்தால் அதற்கான விஷயங்கள்ல ஈடுபடலாம். ஸோ வியட்நாமோட நம்ம வர்த்தகம் மேற்கொள்ளணும் அப்படின்னா சில அடிப்படையான தகவல்கள், நமக்கான License ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன்ஸ் ஒர்க், இதெல்லாமே நம்ம அடிப்படை விஷயங்கள் பண்ணி வச்சுக்கணும்.
வியட்நாமோட வந்து நம்ம கரன்சி வந்து பாத்தீங்கன்னா வியட்நாமிஸ் டாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கரன்சி அங்க இருக்கு. இப்ப பல நாடுகளுக்கும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு கரன்சி வச்சிருப்பாங்க. நம்ம நாட்டுக்கு எப்படி இந்தியன் ருபி இருக்கிறனால இருக்கிற மாதிரி INR அப்படிங்கிற ஒரு இந்தியன் ருபி இருக்கிற மாதிரி வியட்நாமிற்கு வந்து வியட்நாமிஸ் டாங் VD அப்படின்னு சொல்லக்கூடிய வியட்நாமிஸ் டாங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டை விட மிக குறைந்த மதிப்பு தான் அது. நம்ம நாட்டை விட மிக குறைந்த மதிப்பு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம நாட்டுல ஒரு ரூபாய் ஒரு INR 1 rupee அங்க வந்து 1 INR வந்து அங்க வந்து 285 VD Vietnamese Dong. நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா அவங்க 285 வியட்நாமிஸ் டாங் வந்து கொடுப்பாங்க. இது இன்றைய நிலை. ஸோ வியட்நாமோட நம்ம வர்த்தகம் மேற்கொள்வதற்கான அருமையான வாய்ப்புகள் நம்ம உருவாக்கி கொள்ள முடியும். பல நாடுகளை நம்ம வந்து ஏதோ நாடுகள் எல்லாருமே போய் வந்து ஒரே நாட்டில் குறிவைத்து அங்கேயே போய் வர்த்தகம் பண்ணுவதற்கு பதிலாக நாம் இந்த மாதிரி பல நாடுகளை நம்ம சூஸ் பண்ண முடியும். போயே நம்ம வியட்நாமிற்கு அங்க போயே வந்து நம்ம அங்க வர்த்தக விஷயங்களை வந்து மேற்கொண்டு வர முடியும். வியட்நாம் வந்து நம்ம நாட்டிலிருந்து வர்த்தகம் பண்ணுவதற்கு ஒரு அருமையான நாடுனே சொல்லலாம். பண விஷயங்களும் சரி, ஒரு ரிஸ்க்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் கம்மி தான். ரிஸ்க் அதாவது மணி, அதாவது பேமெண்ட் ரிஸ்க் வந்து மிக மிக கம்மியாக தான் அங்கே இருக்கு. ஸோ அதனால வந்து கவனமாகவும் அதாவது ஒரு விழிப்புணர்வோடும் செயல்பட்டால் வியட்நாமோட வந்து நம்ம வர்த்தகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொள்ள முடியும். எல்லாரும் போய் ஒரே கண்ட்ரிலேயே ஒரே ப்ராடக்டை கொண்டு போய் அங்கே போய் நம்ம ட்ரேட் பண்ணுவதற்கு பதிலாக ஒரு மாத்தி யோசிக்கணும். எந்த நாட்டில் வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி கொள்ள முடியும் இருக்கு அப்படிங்கிறத விட உருவாக்கி கொள்ள முடியும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நீங்க வியட்நாம்ல போய் வர்த்தக வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். அது எக்ஸ்போர்ட்டுக்குனாலும் சரி, இம்போர்ட் நம்ம அங்கிருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுவதாக இருந்தாலும் சரி, வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்தியா விஸ் வியட்நாம்ங்கிற வர்த்தகம் மிகப்பெரிய அளவு நம்ம நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்கள் அதில் முடிந்தால் நீங்க அதுல ட்ரை பண்ணி பாருங்க, எளிதில் ஜெயிக்க முடியும். நன்றி.